கர்த்தரும் அருமிரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நல் நாமத்தினாலே Cross tv நேயர்கள் உங்கள் ஒவ்வொருவருக்கும் நாம் இந்திய தேசத்தின் சுதந்திர தின நல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஹல்லேலூயா. நம்முடைய வருடங்களிலே எவ்வளவு நம் தேசத்தில் மாற்றங்கள், எவ்வளவு நிச்சயமாகவே ஆசீர்வாதங்கள், எவ்வளவு நன்மையான காரியங்களை கர்த்தர் செய்திருக்கிறார். ஆனாலும் இன்னும் நம்முடைய இந்திய தேசத்தில் நிறைவு பெறாத, முழுமை பெறாத நிறைய காரியங்கள் உண்டு. அதை வைத்து ஒவ்வொரு போதகர்கள் ஜெபித்து கொண்டிருக்கிறார்கள். நாமும் ஒரு காரியத்திற்காக ஜெபிக்க போகிறோம். அதற்கு முன்பதாக சங்கீதத்தின் புஸ்தகம் 85வது அதிகாரம், அந்த அதிகாரத்தின் 9வது வசனத்திலே நாம் வாசிக்கும் பொழுது, சங்கீதம் 85:9 நாம் வாசிக்கும் பொழுது, நம்முடைய தேசத்தில் மகிமை வாசமாயிருக்கும்படி. வேதாகம புஸ்தகம் வச்சிருந்தீங்கன்னா அது நம்முடைய தேசத்தில், அதுல இந்தியான் போட்டுக்கோங்க. நம்முடைய இந்திய தேசத்தில் மகிமை வாசமாயிருக்கும்படி அவருடைய இரட்சிப்பு அவருக்கு பயந்தவர்களுக்கு சமீபமாயிருக்கிறது. ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் அருமையான தேவ பிள்ளையே, நம்முடைய தேசத்திலே மகிமை வாசம் பண்ண வேண்டும் என்றால் இரட்சிப்பு அங்கு உண்டாக வேண்டும். ஹல்லேலூயா. இரட்சிப்பு என்பது பாவத்திலிருந்து, பாவத்தின் அடிமைத்தனத்திலிருந்து, சாபத்திலிருந்து நம்முடைய தேசம் விடுவிக்கப்பட்டாக வேண்டும். ஹல்லேலூயா. ஆண்டவருடைய மகிமை ஒரு தேசத்திலே, ஒரு இடத்திலே வாசம் பண்ணும் பொழுது அங்கு பாவங்கள், அசுத்தங்கள், காம விகாரங்கள், பொல்லாத காரியங்கள், இன்னுமாய் தேவனுக்கு பிரியமில்லாத அத்தனையும் விலகி போய்விடும். மகிமை என்பது நிறைவான ஒரு அனுபவத்தை கொண்டு வரும். அல்லேலூயா. எனவே தேவனுடைய மகிமை நம்முடைய தேசத்துல வாசமாயிருந்தால் அசுத்தங்கள், அருவருப்புகள், விக்கிரக ஆராதனைகள், இன்னுமாய் பாவ செயல்கள், பாவ கிரியைகள் எல்லாம் ஒளிந்து நம்முடைய தேசம் தூய்மையாகும். தேவ பிள்ளைகளே, தூய்மையாகும். நம்முடைய தேசம் பரிசுத்தமாகும். எனவே இந்த புதிய ஆண்டிலே சுதந்திர தினத்தை கொண்டாடி கொண்டிருக்கிற நாம் வாஞ்சிப்போம். ஆண்டவரே, ஒவ்வொருவரும் சொல்லுங்க, எங்க தேசத்துல கர்த்தருடைய மகிமை வாசம் பண்ணட்டுப்பா, எங்க தேசத்துல கர்த்தருடைய மகிமை வாசம் பண்ணட்டுன்னு ஒவ்வொருவரும் ஜெபிங்க. கர்த்தர் மகிமையான காரியத்தை செய்வாராக. ஒரு காரியத்திற்காக நாம் ஜெபிக்க போகிறோம். அடிப்படை தேவைகள் கூட சந்திக்கப்படாதபடி கஷ்டத்தில் வாழுகிற மக்கள் ஏராளம் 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 பேர் இருக்கிறாங்க.
அடிப்படை வசதிகள் நிறைய உண்டு. சாலை வசதி, மின்சார வசதி, உணவுக்கான காரியம், உடைக்கான காரியம், தங்குகிற இடம், இதெல்லாம் இருக்கு. இதுல ஒரு முக்கியமான காரியம் என்னன்னா குடி தண்ணீர். இன்றைக்கு பார்க்கிறோம்ல, குடி தண்ணீருக்காக கஷ்டப்படுகிற அவல நிலை எத்தனையும் ஒவ்வொரு வருஷமும் சில பகுதிகளில் வந்துருது. பார்த்தீங்கன்னா மழை பெய்தா ரொம்ப பெய்து அத்தனை மழை தண்ணீரையும் சேகரிக்க முடியாது, இப்படி எல்லாம் கடலுக்கு போயிருது. மழை பெஞ்சா மொத்தமா பெய்து எல்லா மழை தண்ணீரும் சேகரிக்க முடியாத அளவிற்கு அதற்குண்டான எந்த சூழ்நிலைகளும் இன்னும் நம்மளுடைய தேசத்துல நிறைய மாற்றங்கள் வேணும். தேவ பிள்ளைகளே, நம்ம ஜெபிக்கணும். பாருங்க, ஆசீர்வாதமான மழை ஆண்டவர் சில வேளைகளில் தருகிறாரு. ஆனால் அதை சேகரிக்கக்கூடிய எந்த திட்டங்களும் இல்லை. எல்லா மழை நீரையும் சேகரிக்கக்கூடிய திட்டங்கள் இருந்துச்சுன்னா தண்ணீர் பஞ்சமே வராது. பார்த்தீங்கன்னா மழை பெய்து கிட்டத்தட்ட ஒரு 2-3 மாதம் கழித்து பார்த்தீங்கன்னா நல்ல மழை பெஞ்சிருக்கும். ஆனால் ஒரு 2-3 மாதங்களை பார்த்தா தண்ணீர் பஞ்சம் வந்துடும். குடி தண்ணீர் இல்லாமல் கஷ்டப்பட்டு பார்த்தீங்கன்னா குடங்களோடு ஆமாம் போராட்டம் பண்ணுவது, ஆமாம் நிறைய இடங்கள்ல மறியல் பண்ணுவது, இப்படிப்பட்ட நிறைய காரியங்களை நம்மளால் பார்க்க முடியும் தேவ பிள்ளைகளை. எனவே நிச்சயமாகவே குடிநீர் வசதிக்கு, குடிநீருக்காக மக்களுக்கு என்னென்ன திட்டங்களை செய்ய வேண்டுமோ அதெல்லாம் கிடைக்கும்படி நாம் ஜெபிக்க போகிறோம். எல்லாரும் ஜெபிப்போமா? நல்ல பிதாவே, குமாரனாகிய இயேசுவின் நாமத்தினாலே நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. கண்மலையிலிருந்து தண்ணீரை கொடுக்க உம்மால் கூடும் ஆண்டவரே. ஆண்டவரே ஸ்தோத்திரம். பால் நிலங்களை கூட அல்லது பாலான ஆண்டவரே இடங்களை கூட ஆறுகளாக மாற்ற உம்மால் முடியும் ஆண்டவரே. காற்றையும் காண மாட்டீர்கள், மலையும் காண மாட்டீர்கள், வாய்க்கால்கள் தண்ணீரால் நிரப்பப்படும் என்று சொல்லியிருக்கிறீங்க. அப்படிப்பட்ட ஆண்டவரை தான் நாங்கள் ஆராதிக்கிறோம். அப்படிப்பட்ட ஆண்டவரிடத்தில் தான் நாங்கள் ஜெபிக்க இருக்கிறோம் அப்பா. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரையா. இன்றைக்கு எங்கள் தேசம் குடிநீர் ஆண்டவரே தட்டுப்பாடு அடிக்கடி வந்து விடுகிறதப்பா. காலி குடங்களோடு பெண்கள் போராட்டம் பண்ணுவதும் சாலை மறியல் பண்ணுவதும் இப்படி நிறைய காரியங்களை எல்லாம் நாங்கள் பார்க்க முடிகிறதப்பா. இந்த சூழ்நிலையெல்லாம் மாறணும். கர்த்தர் தருகிற, தெய்வம் தருகிற அந்த ஆசீர்வாதமான மழை தண்ணீரை சேகரிக்கக்கூடிய எல்லா திட்டங்களையும் ஆண்டவரே ஞானத்தையும் எங்கள் அரசாங்கத்திற்கு ஆண்டவர் தரும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஐயா உமக்கு ஸ்தோத்திரம். அந்நிய மாநிலங்களிலே கை கட்டி நிற்பதும் ஆண்டவரே இப்படிப்பட்ட சூழலெல்லாம் மாறணும் ஆண்டவரே. ஐயா உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எங்கள் ஆண்டவரே, ஆண்டவரே மாநிலம், எங்கள் தேசம் ஆண்டவரே ஸ்தோத்திரம் குடி தண்ணீருக்கு ஆண்டவரே ஸ்தோத்திரம் முழுமை ஆண்டவரே அடையட்டும் ஆண்டவரே. ஐயா அநேக ஆண்டவரே டேம்கள் கட்டப்படட்டும். தண்ணீரை சேகரிக்கக்கூடிய அநேக திட்டங்களை ஆண்டவரே ஆண்டவர் தருவீராக. இனி வரக்கூடிய நாட்களிலே தண்ணீர் பஞ்சமே இல்லாதபடி எங்கள் தேசத்தை ஆசீர்வதிப்பீராக. ஊற்று தண்ணீரே உம்முடைய சமூகத்திலே நாங்கள் ஆண்டவரே விண்ணப்பத்தை வைக்கிறோம். ஜெபத்தை கேளுங்க, மகிமையான காரியத்தை செய்யுங்க. மீட்பர் இயேசுவின் நாமத்தை ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். மீண்டுமாய் சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.